Hi friends, welcome to Rashwanth Tailoring. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலை பயிரிட்டு பண்ணோம் இல்லையா, அதை பார்க்க போகிறோம். நம்ம நிலக்கடலை போட்டு 5 நாள் ஆகுது. இன்றைக்கி நிலக்கடலை எல்லாம் மேலே வந்துடுச்சு. வந்தோடனே இந்த காக்கா வந்து ஃபுல்லாக பிடுங்கி போட்டுடுச்சு. நானே 6 மணிக்கே ஏஞ்சி போயிட்டேன். 6 மணிக்கு அவ்வளோ குளிர், பனி, சுத்தமாக கண்ணே தெரியல எனக்கு போகிற நெடுக்க. நான் போய் பார்த்தேன்னா, விடிஞ்சோடனே பார்த்தேன்னா கொல்லை ஃபுல்லாக இதேமாரி பயிர் பிடுங்கி கிடக்கு. ஏன் பிடுங்கி கிடக்குதுன்னு பக்கத்து கொல்லைக்காரங்களை கேட்டோன்னா, அம்மா இவ்வளோ லேட்டாக வரக்கூடாது, 6 மணிலாம் லேட்டான்னு சொல்கிறாங்க, இன்னும் சீக்கிரமாக வரணும்டா, 5 மணிக்கே வந்துடணும், 5 மணிக்கே வந்தால் தான் காக்கா பிடுங்காமல் நம்மளால் பாதுகாக்க முடியும்னாங்க. அதான் நான் கேட்டேன், இந்த காக்காவுக்கு குளிருமா குளிராதா, நானே குளிரில் வரேன், இது எனக்கு முன்னாடியே வந்து காக்கா பிடுங்கி போட்டுடுச்சின்னு சொன்னேன். என்ன பண்ணணும்னு கேட்டேன். எப்பயுமே வந்து 5, 6, 7 இந்த 3 நாளும் வந்து நம்ம எவ்வளோ வேலை இருந்தாலும் காலையிலே வந்து 5 மணிக்கெலாம் ஏஞ்சி வந்து கொல்லையை வந்து காவ காத்தா தான் காக்கா பிடுங்காமல் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. இப்போ பிடுங்கி போட்ட பயிரை என்ன பண்ணணும்னு கேட்டேன். பிடுங்கி போட்ட பயிரை வந்து ஈரமான இடத்துல வந்து லைட்டாக குழி நோண்டி அது உள்ளே வேர் மடங்காமல் வச்சு ஊனுடாமா பொழைச்சிக்குன்னாங்க. வேர் இல்லாததை என்ன பண்ணணும்னு கேட்டேன். வேர் இல்லாததை ஊனி விடு, பொழைச்சாலும் பொழைச்சதான், பொழைக்காமல் போனதும் போனதுதான்னு சொன்னாங்க. இதேமாரி வந்து நான் நோண்டி பார்த்தேன். டக்குன்னு பார்த்த உடனே அது பயிர் அழகாக இருந்துச்சு. அவங்க என்னை திட்டிட்டு போகிறாங்க, அம்மா நோண்டிலாம் பார்க்கக்கூடாது, பயிர் வீணாக போய்டும்னு. அதுக்கப்புறம் தான் அந்த வெடுப்பு வெடுப்பாக வந்திருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே பயிர் இருக்குது. எல்லாமே கொல்லை ஃபுல்லாக பயிர் முளைச்சிச்சு. நாளைக்கு பார்க்குறேன் நானாக காக்காவான்னு. நாளைக்கு நேரத்தில் வந்து காவை காக்கிறேன், காக்கா நோண்டாமல் நான் பார்த்துக்கிறேன். பார்ப்போம் நாளைக்கு.